திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் ஆனை முகத்தானை வானோரும் காதலால் கூப்புவர் பக்தர். முதல் வணக்கம் எங்கள் மூல மூலமாக இருக்கின்ற அந்த விநாயக பெருமானை தொழுதும், சண்முக கடவுள் போற்றி, சரவணத்து உதித்தாய் போற்றி, மாணிக்க முருகா போற்றி, வள்ளி மணவாளா போற்றி, கார்த்திகை மைந்தா போற்றி, தன் மலர் கடம்ப மாலை மேனியில் அணிந்தாய் போற்றி, வான்மதி வதன வள்ளி வேலவா போற்றி போற்றி போற்றி. அன்புக்குரிய முருக மெய்யடியார்களே, அருள்மிகு ஸ்ரீ முருகன் ஆலயத்திலே நாங்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம் அவன் திருவருளை பெறுவதற்காக. அந்த வகையிலே எங்களது மூதாதையர்கள் திருப்பூசைகளை இரண்டு விதமாக வைத்திருக்கிறார்கள். நித்திய நைமித்திய காமிகம் என்று ஆகமம் கூறினாலும் உற்சவ கால பூசை, மகோற்சவ கால பூசை என்ற இரண்டு பூசை முறைகளை நம் முன்னோர்கள் அழகாக வகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த வருடம் இந்த ஆலயத்திலே மகோற்சவ கால திருப்பூசைகள் வெகு சிறப்பாக பக்திபூர்வமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மகோற்சவ கால பூசைகள் சிறப்பாக நடைபெற வேண்டுமாக இருந்தால் அங்கு பிரதானமாக 4 தூண்கள் இருக்க வேண்டியது அவசியம் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். அந்த வகையிலே முதலாவது தூண்களாக இருப்பவர்கள் ஆலயத்தினுடைய திருப்பூசைகளை பக்திபூர்வமாக நடாத்திக் கொண்டிருக்கின்ற ஆச்சாரிய பெருந்தகைகள். அந்த வகையிலே இந்த ஆலயத்தினுடைய மகோற்சவகால பிரதம குருவாக இருந்து கொண்டு திருப்பூசைகளை மிக பக்திபூர்வமாக செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆச்சாரிய பெருந்தகையையும் அவரோடு இணைந்து வெகு சிறப்பாக திருப்பூசைகளை செய்து கொண்டிருப்பவர் இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு, எங்களது கிழக்கிழங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய மிகவும் முக்கியஸ்தராகவும் எங்களது ஒன்றியத்தினுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய எங்களுடைய சுபாஸ்கர் ஐயா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் பணிந்தவனாக, முக்கியமாக நான் இன்று எங்களுடைய கிழக்கிழங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினூடாக இன்றைய ஆன்மீக உரையை நிகழ்த்துவதற்கு என்னை கேட்டிருந்தார்கள். என்னிடம் வாகனம் இல்லை, எப்படி இந்த ஆலயத்திற்கு வருவது என்று நான் திண்டாடிக் கொண்டிருந்த போது அந்த முருகப்பெருமானினுடைய திருவருளினாலே எங்களுடைய கிழக்கிழங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினுடைய ஸ்தாபக தலைவர், சைவ வித்தகர், சைவ புலவர், எனது அன்புக்குரிய தம்பி சிவத்திரு கஜேந்திர குமார் அவர்கள் இங்கே என்னை அழைத்து வந்திருந்தார்கள். அவருக்கும் இந்த வேளையிலே எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எனது பக்கத்திலே ஒருவர் அமர்ந்திருக்கின்றார். அவரும் எங்களது ஒன்றியத்தினுடைய முக்கியஸ்தர். அவருக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்தவனாக, இரண்டாவது முக்கிய தூண்களாக விளங்குபவர்கள் இந்த ஆலயத்தினுடைய அறங்காவல் சபையினர் என்று சொல்லப்படுகின்ற ஆலய பரிபாலன சபையினர். உண்மையிலேயே ஒரு கிராமப்புறத்திலே ஒரு ஆலயம் மிக சிறப்பாக பக்திபூர்வமாக திருப்பூசைகள் இடம்பெறுகின்றது என்றால் அதற்கு மூல காரண கர்த்தாக்களாக இருக்கின்றவர்கள் நிச்சயமாக இந்த ஆலய பரிபாலன சபையினராகத்தான் இருக்க வேண்டும். அந்த வகையிலே அவர்களையும் இந்த வேளையிலே பணிந்தவனாக, மூன்றாவது முக்கியமான தூண்களாக இருக்கின்றவர்கள் ஒரு மகோற்சவ காலத்தினுடைய உபயதாரர்களாக இருக்கின்ற அந்த குடும்பத்தினர். இன்றைய நாளிலே உபயதாரர்களாக விளங்குகின்ற அந்த குடும்பத்தினரையும் இந்த சந்தர்ப்பத்திலே பணிந்து வணங்கியவனாக, நான்காவது மிகவும் முக்கியமான தூண்களாக இருப்பவர்கள்தான் இவ்வாறான மகோற்சவ காலங்களிலே ஆலயத்துக்கு வருகை தந்து என் பெருமானுடைய திருவருளை பெற வேண்டியவர்களாக இருக்கின்ற இந்த கிராமத்தை சார்ந்த அடியவர்கள். உண்மையிலேயே இன்று வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாளிலாவது இந்த கிராமத்து மக்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து என் பெருமானை தரிசிக்கின்ற போது கதிர்காமத்துக்கு நடந்து செல்லுகின்ற அந்த அடியவர்கள் என்ன அருளை முருகனிடமிருந்து பெறுகின்றார்களோ அதே முருகப்பெருமான் தான் இந்த ஆலயத்திலும் வீற்றிருந்து நமக்கு அருளித்து அளிக்கின்றார். அவருடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே இங்கு வருகை தந்திருக்கின்ற அந்த அடியவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் பணிந்தவனாக, அன்புக்குரியவர்களே, உலகத்திலே எத்தனையோ மொழிகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அத்தனை மொழிகளிலும் அறிஞர்களால் போற்றப்படுகின்ற மொழிகளாக சில மொழிகள் உலகத்திலே நடமாடிக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக சொல்லுவார்கள், உலகினுடைய வணிக மொழியாக விளங்குவது ஆங்கில மொழியாக இருக்கின்றது. உலகினுடைய வணிக மொழி என்று சொல்லுவார்கள் அந்த ஆங்கில மொழியை. அதே போன்று உலகத்தினுடைய வேத மொழி என்று சொல்லுவார்கள் எங்களுடைய சமஸ்கிருத மொழியை.
அதே போன்று இன்னும் ஒரு மொழி இருக்கின்றது, உருது மொழி என்று சொல்லுவார்கள். அதுவும் உலக மக்களால் போற்றப்படுகின்ற ஒரு கவிதை மொழியாக அந்த உருது மொழி இருக்கின்றது என்று சொல்வது. இந்த எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாக சொல்லுவார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி எங்களது தாய்மொழியாக விளங்குகின்ற, எங்களது உயிரினும் மேலாக இருக்கின்ற அந்த தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை தேன்மொழி, இன்மொழி, செம்மொழி என்று எல்லாம் இப்பொழுது உலக பேரறிஞர்கள், வேற்று மொழியிலே பேசுகின்ற பேரறிஞர்களே இன்று பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மொழியை இந்த உலகத்துக்கு தந்தவர் அகத்திய மகாமுனிவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். அந்த அகத்திய மகாமுனிவருக்கே தமிழை கற்றுத் தந்தவர் தான் இந்த ஆலயத்திலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமான். அதனால் தான் நாங்கள் அவரை தமிழ் கடவுள் என்று சொல்லுகின்றோம். அந்த தமிழ் கடவுளாக இருக்கின்ற அந்த முருகப்பெருமானுடைய சிறப்பை கூற வந்த அந்த அகத்திய மகாமுனிவரனுடைய முதலாவது சீடனாக விளங்குகின்றவர்.